அனைவருக்கும் வணக்கம். நாம் திருமூலநாயனார் அருளிச் செய்த திருமந்திரத்திலே நான்காம் தந்திரத்திலே அமைந்த நல்ல கருத்துக்கள் பொதிந்த ஞானப்பாடல்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். ந ம சி வ ய என்றழைக்கப்பட்ட இந்த ஐந்து எழுத்துக்கள் பஞ்சபூதங்களை இயக்கக்கூடியவை என்பதை பற்றியும், அவற்றை சரியாக புரிந்திருந்தால் மட்டுமே ஒரு யோகி யோக சித்தியை பெற முடியும் என்பதை பற்றியும் திருமூலநாயனார் தெளிவாக சொல்லி வருகிறார். இன்றைய பதிவிலும் கூட இந்த பஞ்சபூதங்களை கட்டமைக்கக்கூடிய நமசிவய என்கிற ஐந்து எழுத்துக்களை பற்றியதான நுணுக்கமான விளக்கங்களை சொல்லி வருகிறார். தொடர்ந்து பார்க்கலாம். ஐந்து கலையில் அகராதி தன்னிலே வந்த நகராதி மாற்றி மகராதி நந்தியை மூலத்தே நாடி பறையோடும் சந்தி செய்வார்க்கு சடங்கு இல்லைதானே. ஐந்து கலைகள், ஐந்து புலன்கள், ஐந்து பூதங்கள், பொறிகள், இப்படியாக மனிதர்கள் தங்களை இந்த உலகத்தோடு இணைத்துக் கொள்வதற்கு பயன்படக்கூடிய கருவிகள் கரணாதிகள் மூலமாக தன்னிலே இருக்கக்கூடிய ஜீவனை பற்றியதான புரிதலை ஏற்படுத்திக் கொள்ள முயற்சிக்க வேண்டும். அகராதி என்று சொல்லப்பட்டது அ என்கிற சந்திரகலையை குறிக்கிறது. இந்த சந்திரகலையை கொண்டு முறையாக நீங்கள் யோக சாதனம் பயிலும் போது ந என்கிற நிலம், ம என்கிற நீர், இந்த இரண்டு தத்துவங்களும் இந்த உடலுக்குள்ளே இருந்து உங்களை மேன்மையான நிலைக்கு இட்டுச் செல்லும் என்று குறிப்பிடுகிறார். மூலம் என்று அழைக்கப்பட்ட சுழுமுனைத்தானத்திலே நந்தி என்று அழைக்கப்பட்ட மனதை நிலைநிறுத்த வேண்டும். இப்படி முறையாக பயிற்சி செய்து ஆகாயம் என்று அழைக்கப்பட்ட சிரத்திற்குள்ளே மனத்தை செலுத்த வல்லவர்களுக்கு இந்த உலகியலாளர்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய சடங்கு சம்பிரதாயங்கள் எதுவுமே தேவையில்லை என்று திருமூலநாயனார் குறிப்பிடுகிறார். சடங்குகள் என்றால் என்ன? ஒரு குறிப்பிட்ட காரியத்தை இப்படித்தான் செய்ய வேண்டும் என்று மனிதர்கள் உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய சம்பிரதாயங்கள், சடங்குகள். வாழை மரத்தை இப்படி கட்ட வேண்டும், மா இலையை தோரணமாக தொங்கவிட வேண்டும், தென்னை இலை குருத்துக்களை கொண்டு வந்து கட்டி தொங்கவிட வேண்டும், யாகங்கள் செய்ய வேண்டும், ஹோமங்கள் செய்ய வேண்டும், பஜனைகள் பாட வேண்டும், இப்படி சொல்லப்பட்ட எந்த சடங்குகளும் சந்திரகலையை முறையாக சுழுமுனை மையத்திலே நிறுத்தி ந ம என்றழைக்கப்பட்ட உடலை இயக்கிக் கொண்டிருக்கக்கூடிய நிலம் என்கிற தத்துவம், நீர் என்கிற தத்துவம் ஆகிய இந்த இரண்டையும் மாற்றி அமைத்து, நம்முடைய தேகத்தையே மாற்றி அமைத்து மூலம் என்று அழைக்கப்பட்ட சுழுமுனை மையத்தின் வழியாக மேல் நோக்கி மனத்தை செலுத்தி செலுத்தி பழகும் போது பராபரத்தை புரிந்து கொண்டு விட முடியும். இதிலே எந்த விதமான குழப்பத்திற்கும் மனிதர்கள் ஆளாக வேண்டிய அவசியமில்லை. அவர்களுக்கு இந்த உலகியலாளர்கள் சொல்லி வரக்கூடிய சடங்குகள், சம்பிரதாயங்கள் எதுவுமே தேவையில்லை என்று திருமூலர் இங்கே உறுதிபடச் சொல்லுகிறார். தன்னை உணர்ந்தவருக்கு இந்த பூதளத்தில் எந்த விதமான தடையும் இல்லை என்பதே இதன் பொருளாகிறது.
மருவும் சிவாயமே மண்ணும் உயிரும் அருமந்த யோகமும் ஞானமும் ஆகும். தெருள் வந்த சீவனார் சென்று இவற்றாலே அருள் தங்கி அச்சிவம் ஆவது வீடே. வீடு என்று சொல்லப்படுவது முத்தி மோட்சத்தை குறிக்கிறது. சிவமாவது வீடு. எது சிவமாகிறது? மனம் சிவனாக மாற வேண்டும். சீவனாக இருக்கிற காரணத்தாலேயே சிவனை உணர முடியாமல் நாம் இருக்கிறோம். சிவனாக இருப்பதற்கு யாது காரணம் என்றால் கர்ம வினைகளே காரணமாகிறது. நம்முடைய முற்பிறவி கர்மவினைகள் காரணமாகவே சீவன் என்கிற ஒன்றை சிரத்திற்குள்ளே வைத்து ஒரு உடலை கொடுத்து உன்னுடைய கர்மவினைகளை எல்லாம் தொலைத்துவிட்டு பக்குவம் பெற்றவனாக பராபர தத்துவத்தை பெற்றவனாக என்னை வந்து சேர் என்று பராபரம் அனுப்பி வைத்திருக்கிறது. சிவாயமே மண்ணும் உயிர்களுக்கு அருமருந்தாக யோகமாக அமையும், ஞானமாக அமையும் என்று குறிப்பிடுகிறார். சிவா ய இந்த மூன்று எழுத்துக்களை மட்டும் எடுத்துக்கொள்ளுங்கள். சி என்பது நெருப்பு, வா என்கிறது காற்றின் நீண்டித்த நிலையாகிறது. sidhavithya முதலாகிய வாசி பயிற்சிகளிலே வா என்கிற காற்றை வேகமாக மேலும் கீழும் ஏற்றி இறக்குகிறோம். எங்கே? சி என்கிற நெருப்பை மூட்டி ய என்கிற ஆகாயத்திற்குள்ளே செலுத்தக்கூடிய காரியத்தை செய்கிறோம். இதுதான் உண்மையான யோகம். இந்த யோகத்தின் மூலமாக பெறப்படக்கூடிய ஆற்றல் எது? அது ஞானம் என்றாகிறது. இந்த விஷயத்தை சரியாக புரிந்து கொண்டு விட்டால் அதன் பிறகு உங்களுடைய சீவன் சிவனாவதை எவராலும் தடுக்க முடியாது. முறையாக யோக பயிற்சியை மேற்கொள்வதற்கு சித்தர் பெருமக்களுடைய வழிகாட்டுதல்கள் நிச்சயமாக தேவையாகிறது. ஒரு உத்தம சத்குருவை சார்ந்து அவரை சரணடைந்த சீடன் எந்த விதமான குழப்பத்திற்கும் இடங்கொடாமல் தன் குருவை பின்பற்ற கடமைப்பட்டவனாகிறான். குருவின் மனம் கோணாதபடியாக அவர் சொல்லியவற்றை சரியாக செய்து வரக்கூடிய சீடன் நிச்சயமாக யோக வெற்றியை பெறுவான். இதிலே எந்த விதமான ஐயமும் உங்களுக்கு தேவையில்லை என்று திருமூலநாயனார் இங்கே உறுதிபடச் சொல்லுகிறார். அஞ்சுக அஞ்செழுத்து உண்மை அறிந்தபின் நெஞ்சகத்து உள்ளே நிறையும் பராபரம். வஞ்சகம் இல்லை, மனைக்கும் அழிவில்லை, தஞ்சம் இது என்று சாற்றுகின்றேனே. அஞ்செழுத்து உண்மை என்று அறிந்தபின் அஞ்சுக. அஞ்செழுத்து என்பது ஏதோ நமசிவைய என்று சொல்லப்பட்ட ஒரு மந்திரம். இது ஏதோ பஜனையாக பாராயணமாக நமசிவைய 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 என்று சொல்லிக் கொண்டிருந்தால் ஆகக்கூடியது எதுவுமே இல்லை. இந்த ஐந்தெழுத்துக்களின் தத்துவத்தை நீங்கள் புரிந்திருக்க வேண்டும். ந என்பது நிலம், ம என்பது நீர், சி என்பது நெருப்பு, வ என்பது காற்று, ய என்பது ஆகாயம். இது மேலோட்டமாக தெரிந்து கொள்ளக்கூடியது. இந்த ஐந்து பூதங்களும் ஒன்றோடு ஒன்று கலந்து எந்த விதமான காட்சிகளை கொடுக்கின்றன என்பதை பற்றியெல்லாம் சரியாக புரிந்திருக்க வேண்டும். இந்த கருத்துக்களை, இந்த தத்துவத்தை எல்லாம் சரியாக புரிந்த காரணத்தாலேயே திரு அருட்பிரகாச வள்ளலார் தான் பாடி அருளிய அருட்பிரகாச வள்ளலாருடைய அருட்பெருஞ்சோதி அகவல் என்கிற நூலிலே இந்த பஞ்சபூதங்கள் ஒன்றோடு ஒன்று இணைந்து நிகழ்த்தக்கூடிய அதி அற்புதங்களை எல்லாம் தெளிவாக சொல்லியிருக்கிறார். இவற்றையெல்லாம் சரியாக அறிந்து கொள்ள வேண்டும். அறிந்து கொண்டால் மட்டும் போதாது, அவற்றையெல்லாம் நம்முடைய நெஞ்சத்திலே நிறையும்படியாக பழக்க வேண்டும். அப்படி பழக்கிவிட்டால் பராபரம் என்பது உங்களுக்குள்ளே இருப்பதையும் நீங்கள் தான் பராபரம் என்பதையும் புரிந்து கொள்வீர்கள்.
இந்த நிலை என்பது வரும்போது உங்களுக்குள்ளே எந்த விதமான குழப்பமோ தயக்கமோ வஞ்சமோ இருக்காது. உங்களுடைய மனை என்று அழைக்கப்பட்ட உங்களுடைய இந்த உடலுக்கும் இந்த தேகத்திற்கும் அழிவு என்பது இல்லை. அது மட்டும் இல்லை, நீங்கள் பராபரத்தை தஞ்சமடைந்து பராபரத்தோடு இணைந்திருந்து பராபரமாகவே உயர்ந்து பராபரமாகவே வாழக்கூடிய நிலையும் உங்களுக்கு ஏற்பட்டுவிடும். இதிலே உங்களுக்கு எந்த விதமான தயக்கமும் தேவையில்லை. அஞ்செழுத்துக்களை வெறுமனே உச்சரித்துக் கொண்டிருக்காமல் அதன் தத்துவங்களை புரிந்து கொள்ளுங்கள். அப்போது மட்டுமே நீங்கள் பராபரமாக உயர முடியும் என்று திருமூலநாயனார் இத்திருப்பாடலிலே நமக்கு சொல்லுகிறார். சிவாயவோடு அவ்வே தெளிந்து உளத்து ஓத சிவாயவோடு அவ்வே சிவன் உரு ஆகும். சிவாயவோடு அவ்வும் தெளிய வல்லார்கள் சிவாயவோடு அவ்வே தெளிந்து இருந்தாரே. அவ் என்று இங்கே சொல்லியது அ என்கிற சந்திரகலையை. இது எப்படி பயன்படுகிறது? சி என்கிற நெருப்பு வ என்கிற காற்றோடு கலந்து ய என்கிற ஆகாயத்திற்குள்ளே நுழைப்பதற்கான காரியம்தான் யோக பயிற்சி. இதிலே அ என்கிற சந்திரகலையின் தத்துவத்தை தெளிவாக தெரிந்திருக்க வேண்டும். உளத்திலே அதை நிறுத்தி ஓதப் பழக வேண்டும். அப்படி செய்து விட்டீர்கள் என்றால் நீங்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வாசிப்பயிற்சியின் மூலமாக உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய சீவன் என்பது சிவன்தான் என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். சந்திரகலையின் தத்துவத்தை புரிந்து கொண்டு விட்டால் அவ்வும் தெளிய வல்லார்கள் சிவன் ஒரு ஆகும். சிவத்தின் தத்துவத்தை தெரிந்து கொண்டு விட்ட ஒருவரால் மட்டுமே சிவமாக மாற முடியும். சிவம் என்றால் என்ன என்பதை சரியாக தெரிந்து கொள்ளாத நிலையிலே உங்கள் சீவனை சிவனாக மாற்றியமைக்க முடியாது. சிவம் என்பது சகல உயிர்களுக்கும் பொதுவானது. சகல உயிர்களுக்குள்ளும் சிவமே நிலைத்திருக்கிறது. சகல உயிர்களையும் சிவமே சிருஷ்டிக்கிறது. சகல உயிர்களையும் சிவமே பாதுகாக்கிறது. சகல உயிர்களையும் சிவமே தனக்குள்ளே ஒடுக்கிக் கொள்கிறது. இவை எல்லாமே சிவத்தின் தத்துவங்கள். இந்த தத்துவத்தை புரிந்து கொள்வதற்கு நமசிவய என்கிற ஐந்தெழுத்து மந்திரத்தின் உண்மையை புரிந்திருக்க வேண்டும். அதனோடு கூட இந்த சிவாய என்று அழைக்கப்பட்ட நெருப்பு, காற்று, ஆகாயம் ஆகிய தத்துவங்களை நீங்கள் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அவ்வே தெளிந்திருக்க வேண்டும். அ என்பது சந்திரகலை. சந்திரகலையின் பக்குவத்தையும் நுணுக்கத்தையும் நீங்கள் தெரிந்திருக்க வேண்டும் என்று திருமூலநாயனார் குறிப்பிடுகிறார். அருமை சகோதர சகோதரிகளே, எண்ணற்ற சித்தர் பெருமக்களுடைய பாடல்களை நாம் தொடர்ந்து வாசித்து வருகிறோம். நீங்கள் கவனித்திருப்பீர்கள் என்றே கருதுகிறேன். எந்த சித்தர் பாடலை எடுத்தாலும், எத்தனை விதமாக நாம் பாடல்களை வாசித்து பார்த்தாலும் எல்லா இடங்களிலும் அங்கே சொல்லியிருப்பது சந்திரகலை, சந்திரகலை, சந்திரகலை என்பதே. இந்த சந்திரகலைக்குள்ளேதான் மோட்சத்திற்கான சாவி இருக்கிறது. இதை புரிந்து கொள்ள வேண்டும். சிவார வகார யகாரமுடனே நகார மகார நடுவுற நாடி உகாரமுடனே ஒரு கால் உரைக்கும் மகார முதல்வன் மதித்து நின்றானே. மகாரம் என்றழைக்கப்பட்டது சுழுமுனை மையம். மகார முதல்வன் சுழுமுனை மையத்திலே நுழைவதற்கு தேவையானது எது? சந்திரகலை, சூரியகலை ஆகிய இந்த இரண்டும் ஒன்றாக இணைந்து அது ஜீவசக்தியாகிய வாயுவாக மாற வேண்டும். அப்படி மாறக்கூடிய அந்த நிலை முதல்வன், அதுவே முதல் நிலை.
இதை புரிந்து கொண்டு விட்டால் சி வ ய என்று அழைக்கப்பட்ட இந்த மூன்று எழுத்துக்களின் தத்துவம் விளங்கிவிடும். இந்த மூன்று எழுத்துக்களையும் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் சுழுமுனை மையத்திலே மனத்தை நிறுத்த பழக வேண்டும். இது சரியாக நடந்துவிட்டால் ந என்கிற நிலம், ம என்கிற நீர் ஆகிய இந்த இரண்டும் பக்குவமாக நம்முடைய தேகத்திற்குள்ளே திறம்பட செயல்பட்டு உகாரம் என்றழைக்கப்பட்ட அகார உகாரம் அகாரங்களின் சேர்க்கையிலே ஏற்பட்ட ஓங்கார நாதம் என்பது உள்ளே கிளம்பும். அப்போது அது உங்களுக்கு முழுமையான யோக பாதையை காட்டிக் கொடுக்கும். சந்திரகலை சூரியகலை என்றழைக்கப்பட்ட இந்த இரண்டு கால்களும் ஒன்றோடு ஒன்றாக பின்னி பிணைந்து ஒற்றை காலாக மாறி தூணாக மாறி நிற்கும். இந்த தூணிற்கு வாசித்தூண் என்று பெயர், வாசித்தம்பம் என்றும் பெயர். இந்த வாசித்தம்பம் சரியாக நிகழ்வதற்கு முதுகுத்தண்டு நேராக அமர்ந்திருந்து வாசி பழக வேண்டும். முதுகுத்தண்டு வழியாக உடல் முழுவதும் பரவி கிடந்த சீவசக்தியாகிய வாயு அது முழுவதுமாக சிரத்திற்குள்ளே வந்து ஒடுக்கம் பெற வேண்டும். இது சரியாக நிகழ வேண்டும் என்றால் சந்திரகலையை பற்றி பிடித்து மனத்தை வாசியிலே நிலைநிறுத்தி இடையறாது யோக பயிற்சியை செய்ய வேண்டும். உத்தம சத்குருமார்கள் சொல்லிக் கொடுத்த ஞான தத்துவங்களை விட்டுவிடக்கூடாது. இதை சரியாக புரிந்து கொண்டால் முத்தி மோட்சம் நிச்சயமாக கிட்டும். மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.